இன்றைய ஆனந்த ஆரம்பத்தில் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குரு, காமத்தை வளைத்த காமகோடி, இந்த மண்ணை மக்களை ஆள வந்த மகாபுருஷர் மகாபெரிய சுவாமிகளுடைய சிறப்புகளை அங்கொன்றும் இங்கொன்றும் ஒரு முத்துக்களை பொறுக்கி எடுத்ததைப் போல பார்க்க இருக்கின்றோம். இந்த கலியுகத்தில் இப்படி ஒரு நூற்றாண்டு கால தவபுருஷர் ஒருவர் வாழ்ந்திருக்க முடியுமா என்றால், ஜீயர் சுவாமிகள் எழுதியதைப் போல அறிவு பசியை பார்ப்பவர்கள் மத்தியில் மனிதனுடைய வயிற்று பசியை பார்த்த அந்த மகா மனிதரை பற்றி நாம் பேசப் போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது சென்னைக்கு அருகிலே இருக்கக்கூடிய நசரத்பேட்டை என்கின்ற இடத்தில் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் முகாமிட்டிருக்கிறார். முகாமுக்கு ஏராளமான பக்தர்கள் வருகின்றார்கள். சந்திரமௌலீஸ்வர பூஜை நடைபெறுகின்றது. நிறைய அன்பர்கள் மடி ஆச்சாரத்தோடு தங்களால் முடிந்த கைங்கரியத்தை எம்பெருமானுக்கு செய்வார்கள். அந்த வகையில் ராமமூர்த்தி மாமா என்கின்ற ஒரு பக்தர், நம்முடைய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் எப்படி மூர்த்தி நாயனார்னு ஒருத்தர் சந்தனம் அரைத்து கொடுத்தாரோ அதுபோல் சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்கு நாள்தோறும் சந்தனத்தை அரைத்து கொடுப்பதை வேள்வியாக பணியாக ஏற்றுக்கொண்ட ராமமூர்த்தி மாமா ரெண்டு நாள் சந்தனம் அரைச்சு கொடுத்துட்றார். மூணாவது நாள், நாலாவது நாள், அஞ்சாவது நாள் மாமாவை காணும். பெரியவா எங்கன்னு விழியால் தேடுறார். பிறகு எல்லாரும் சொல்கிறா, அவருக்கு கொஞ்சம் ஹார்ட்டு ப்ராப்ளம் வந்துடுத்து, டாக்டர்கிட்ட போயிருக்கார், ரெண்டு மூணு நாளாக ஆசுவாசமாக இருக்கார், வந்துடுவார்னு. திருப்பியும் ஒரு நாலஞ்சு நாள் கழித்து வரார். பெரியவா, ராமமூர்த்தி பூஜைக்கு சந்தனம் அரைச்சி தரலாமே. அவர் ரொம்ப தயக்கத்தோடு, ஏன்னா பரம்பொருளினுடைய வடிவம் கேட்கறது எப்படி சொல்ல முடியும். அவர் சொன்னார், கொஞ்சம் ஹார்ட்டு ப்ராப்ளம், டாக்டர்கிட்ட போனேன் பெரியவா, கனமான பொருள் தூக்கக்கூடாது, இந்த சந்தனம் அரைக்கிற வேலைகள் கைக்கு ரொம்ப வேலை தரப்படாது, இந்த விஷயங்களை ஏன்னா சொல்லி ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிலாம் சொல்லிட்டார். சரி, அப்போ ஒன்று செய், அந்த ஓரமாக உக்காந்து நேற்றுக்கு ஒரு மணி நேரம்னா இன்றைக்கி ரெண்டு மணி நேரம் சந்தனம் அரை. இவர் ஏற்கனவே முடியல, டாக்டர்கிட்ட போயிருக்கேன், உடம்பு உபாதைன்னு சொல்கிறார். பெரியவா என்ன சொல்கிறார், ரெண்டு மணி நேரமாக சந்தனம் அரைங்கிறார். நீங்கள் நம்ப மாட்டீங்க, பெரியவா சொன்னதுக்கப்புறம் அப்பீல் எது, அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு சுப்ரீம் கோர்ட்டு மாதிரி. அப்படி தடுமாறி நிற்க வேண்டியவர் தடம் மாறாமல் அந்த பணியை போய் அப்படியே செஞ்சார். மூணு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு. பெரியவா சொன்னால், ஒன்று செய்ய, நீ காமிச்ச டாக்டர்கிட்டயே ஒரு எக்ஸ்ரே இசிஜிலாம் எடுத்துன்னு வந்துடுறேன். போய் எடுத்துன்னு வரார், எல்லாம் நில் ரிப்போர்ட்டு. பெரியவாட்ட வந்து அழுதார். ஹார்ட்டு அட்டாக் வேறு, ஹார்ட்டு வீக் வேறு. உனக்கு ஹார்ட்டு வீக்கே தவிர ஹார்ட்டு அட்டாக் இல்லை, போய் உன் வேலையை பாரு, எல்லாம் பார்த்து பாரு. ஏன் சாட்சாத் சந்திரமௌலீஸ்வரருக்கு சந்தனம் அரைத்து தருவதல்ல, அந்த சந்திரமௌலீஸ்வரரே உன் உடம்பை பார்த்து கொள்கின்றார். தன்னுடைய பரம பக்தர்களை ஒருபோதும் அவர் கைவிட்டதே இல்லை. இப்போ இன்னொரு செய்தி சொல்கிறேன் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று pandaripuram mugam.
பெரியவா அருள் காட்சி தந்துன்னு இருக்கார். நாள்தோறும் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை, நித்திய அனுஷ்டானங்கள் முடிஞ்சு பூஜை முடிஞ்சு எல்லாரையும் சந்திப்பா. அவாவா அவாளால் முடிஞ்சது தட்டில் பூ பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு பெரியவாளை சேவிச்சு எல்லாம் பண்ணுவோம். ஒரு சேட்டு வரார். டின் டின்னா நெய் டப்பா இறங்கிட்டே இருக்கு. டின் டின்னா டின் டின்னா டின் டின்னா. பார்க்குறவாள்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போகிறா. அப்புறம் அந்த சேட்டு பெரியவாள் கிட்டக்க வரும்போது பூ பழ தட்டெல்லாம் வச்சு நடிஞ்சாங்கடையாக நமஸ்காரம் பண்ணுறார். பெரியவா one rupee one rupee one rupee one rupee one ருப்பின்னு அப்படி ஒரு கிண்டலாக கேட்குறார். எல்லாரும் ஒரு ரூபா போடுறோம், ஆயிரம் ஒரு ரூபா சேர்ந்து போயிடுச்சு. அவ்வளோ பெருங்கூட்டம். இந்த சேட்டுகிட்ட மட்டும் பணம் இல்லை, தொலைவிண்டே இருக்கார். One rupee one rupee one ருப்பின்னு கடைசி வரைக்கும் விடவே இல்லை பெரியவா. அப்புறம் எங்கேயோ போய் ஒய்ஃப்கிட்ட வாங்கிட்டு வந்து போட்டுட்டு கண்ணீர் மழுக அழுது நமஸ்காரம் பண்ணார். சேமமாக இருப்ப போன்னு பிரசாதம் கொடுத்து அனுப்பிச்சுட்டார். இந்த எல்லாருக்கும் மண்டையை பிச்சுடுத்து. ஒன் ருப்பின்னா எல்லாரும் கொட்டிட்டோம் திருப்பதி உண்டியல் மாதிரி. அது என்ன சேட்டு கொடுத்த ஒரு ரூபாயை வாங்கினதுக்கப்புறம் பேசாமல் ப்ளஸ் பண்ணி பிரசாதம் கொடுக்குறார். இதை பெரியவாள்கிட்ட கேட்கவும் முடியாது. எல்லாரும் சேட்டுகிட்ட போனார். சொல்கிறேன் சொல்கிறேன்னு சேட்டு தனியாக போய் ஒரு சத்சங்கமே நடத்திட்டார் பண்டரிபுரத்தில். வேற ஒன்றும் இல்லை, சில நாளைக்கு முன்னாடி என் குழந்தை காணாமல் போயிட்டா, எவ்வளோ தேடியும் கண்டுபிடிக்க முடியல. ராத்திரி எங்கள் பெரியவா படத்தை வச்சுட்டு நாங்கள் அதை பார்த்துட்டு அழுதுன்னு இருந்தோம். கனவுல பெரியவா சொன்னால், கவலைப்படாத, கார்த்தால பதினோரு மணிக்கு மேலே குழந்தை கிடச்சிரும். என்னைக்காவது நான் ஊருக்கு வரும்போது சந்திரமௌலீஸ்வரருக்கு ஒரு ரூபாய்க்கு நெய் தீபம் போடு, ஒரு ரூபாய்க்கு நெய் தீபம் போடு. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் பெரியவா pandaripuram முகாமத்தில் சொன்னது. நான் டின் டின்னா நெய் வாங்கி கொடுத்தாலும் அவருக்கு தேவை ஒரு ரூபாய் நெய், அது எங்கடாங்கிறத கேட்டு வாங்கிக்கிறார் பாருங்கோ அப்படின்னு சொன்னோன்னே கேட்டவாள்லாம் தார தாரையாக அழுதாராம். அந்த பொண்ணு எப்பயோ காணாமல் போயிருக்கா, அதுக்கு இவர் தேட போக கனவுல பெரியவா வந்து சொன்னான்னா இப்படியெல்லாம் இந்த கலியுகத்தில் நடத்தக்கூடிய ஆற்றல் ஒருவருக்கு உண்டுன்னா அது சாட்சாத் மகா பெரிய சுவாமிகள். நம்பினார் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. கடவுள் மனித ரூபே அப்படிம்பா. அப்படி சாட்சாத் சந்திரமௌலீஸ்வருடைய சொரூபம் நம்முடைய மகா பெரிய சுவாமிகள். அவரை மனதார நீங்கள் நினைச்சு ஓரடி வச்சேல்னா ஓர் ஆயிரம் அடி உங்கள் ஆத்துக்குள்ளே வரக்கூடிய ஆனந்தத்தை தரக்கூடிய வல்லமை படைத்த மகாபெரியவருடைய திருவடிகளை இறைஞ்சி மீண்டும் இது போன்ற நல்ல சுவையான செய்திகளோடு நாளைய ஆனந்த ஆரம்பத்தில் சந்திப்போம். எங்கள் குழுவினரோடு சிந்திப்போம். சங்கரா சங்கரா.